இங்கே வாழ்கின்ற இந்த அசோக் நகர் மற்ற பகுதிகளில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் இறை ஆசிரையும் அருளையும் வேண்டுவோம். பல ஆண்டுகளாக நாம் இந்த திருப்பவனியில் திவ்யநற்கருணை பவனியில் பங்கேற்று வந்திருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு நம் அனைவருக்கும், விசேஷமாக இந்த வட்டாரத்தில் வசிக்கின்ற ஒவ்வொருவருக்கும், மேலும் இங்கே இந்த முக்கியமான ஒரு ரோடு இங்கே பயணம் செய்யும் அனைத்து மக்களையும் இறைவன் ஆசிர்வதிக்க வேண்டும் என்றும், மேலும் நம்முடைய பங்கை சார்ந்த ஒவ்வொரு மக்களும் ஆண்டவர் இயேசுடைய அந்த அன்பில் நிலைத்திருந்து அவருடைய அந்த பற்றுதலோடு வாழ்ந்து அவருக்கு பறைசாற்றக்கூடிய மனப்பக்குவத்தை இறைவன் தர வேண்டும் என்று வேண்டுவோம். விசேஷமாக பான்சக்கஸ் அருட் சகோதரிகள் நம்முடைய பங்கிலே பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகின்றார்கள். மிகவும் சிறப்பாக தன்னுடைய சேவை செய்து வருகிறார்கள். அந்த அருள் சகோதரியுடைய அனைத்து எண்ணங்களையும் தேவைகளையும் அவர்கள் செய்யும் சேவைகளையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாம் இப்பொழுது வேண்டுவோம்.
எங்கள் அன்பான பரம தந்தையே, உம்மை தேடி வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரங்களிலே ஒப்படைக்கிறோம். நீங்க கூடி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் அவர்களுக்காக நீர் செய்து வந்திருக்கிற ஒவ்வொரு சகல காரியங்களும் நினைத்து பார்த்து இந்த நேரத்தில் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை தேடி வந்திருக்கிற அந்த மங்களுக்கு மக்களுக்கு நீர்தாமே உம்முடைய தயையை புரிந்தருளும்படியாக இந்த நேரத்தில் உம்மை பார்த்து கெஞ்சி மன்றாடுகிறோம். இவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். இவர்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு மன்றாட்டுகளுக்கும் கனிவாய் கண்ணிறங்கும்படியாக உம்மை மன்றாடுகின்றோம். இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம்.
மேலும் விசேஷமாக பல்வேறு இடங்களிலிருந்து இந்த பவனிக்காக தூரத்திலிருந்து வந்து இதை பங்கேற்றுக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும், மேலும் இங்கே சூழ்ந்திருக்கின்ற ஒவ்வொரு இதய ஆவல்களையும் இதை ஆண்டவர் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் நாம் உருக்கத்துடன் வேண்டி இறை ஆசிரை பெறுவோம். மாண்பு இறைவா,
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலங்களாவே மனித இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையும் உதவி பெறுக. மாண்புயரே வருடடையாளத்தை தந்தை அவர்க்கும் மகன் அவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றென்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிய உம்மை மன்றாடுகிறோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ವಿಶೇಷமாக இந்த போலೀಸ್ ಇಲಾಖೆಯವರಿಗೆ ವಿಶೇಷವಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸೋಣ. ದೇವರು ಅವರಿಗೆ ಒಳ್ಳೆ ಆರೋಗ್ಯವನ್ನು ಸಹ ನೀಡಲಿ ಎಂದು ಪ್ರಾರ್ಥಿಸೋಣ. We remember and pray for all the police officials and all the police people. May God bless you.
ஆயிரம் துதி பாடல் எந்த நாவினில் அசைந்தாடும்.
ஆனந்தம் ஆனந்தம் என் மனதே, ஆண்டவ உன்னை பாட, ஆண்டவ உன்னை பாட.